அன்று வழக்கம் போல் கல்பனாவிடம் மொபைலில் பேசி முடித்து டியூட்டிக்காக கிளம்பினான் லட்சுமணன். 4 நாட்கள் முன்பு காஷ்மீரில் நடந்த தீவிரவாத தாக்குதலை எதிர்த்து போராடி உயிரிழந்த இந்திய இராணுவத்தினருக்கு கேம்பில் இறுதி மரியாதை. மத்திய பாதுகாப்புத்துறை அமைச்சர் வருகை தந்து வீரர்களுக்கு அஞ்சலி செலுத்தி அவர்கள் உறவினர்களுக்கு ஆறுதல் தெரிவித்துக் கொண்டிருந்தார். சில சிப்பாய்கள், மேஜர் என இராணுவ வீரர்கள் பாதுகாப்பு வளையமாக அவரை சூழ்ந்து நின்றனர். வீரர்களின் உறவினர்கள் வந்த இராணுவ வாகனத்தில் ஒரு முகமுடி உருவம் மத்திய மந்திரிக்கு குறிவைப்பதை தற்செயலாக கவனித்தான் லட்சுமணன். மந்திரியை உரத்த குரலில் எச்சரிக்கை விடுத்துக் கொண்டே பாதுகாப்பு கவசமாய் அவரை மறைத்துக் கொள்ள தோட்டா அவன் கழுத்தில் பாய்ந்தது. கும்பகோணம் அருகே ஒரு கிராமம். லட்சுமணனின் இறப்பு செய்தி அவனது வீட்டை எட்டியது. செய்தி கேட்ட வினாடி கிணற்றடியில் மயங்கி விழுந்தாள் அவன் மனைவி கல்பனா. கண் விழித்ததும் வீட்டில் துக்கம் விசாரிக்க குழுமியிருந்தவர்களோடு வாதிட்டாள். இல்ல, அது அவங்க இல்ல, பாப்பாவை இன்னும் அவங்க பார்க்கல, அது வேற யாரோ, என் மாமா இல்ல, மாமா நல்லா இருக்கு, இன்னைக்கு காலையிலே தானே மா போன்ல பேசினா, உடனே இப்படி ஒரு துக்க செய்தி வருதே, எப்படி தாங்குவே, கைப்பிள்ளைய வச்சுக்கிட்டு எப்படிமா இருப்பே என்று அழுது புலம்பிக் கொண்டிருந்தார் லட்சுமணனின் அப்பா. முற்றத்தில் நிலை குலைந்து அமர்ந்தார் தங்கவேலு. ஐயனாரப்பா, என் புள்ளைய பறிச்சுக்கிட்டியேன்னு அழுவறதா இல்ல இந்த 2 உசிருக்காக அழுவறதா என்று எண்ணி புலம்பினார். 4 நாட்களுக்குப் பிறகு மூவர்ண கொடி போர்த்தப்பட்ட சவப்பெட்டியில் அவன் உடல் வந்து சேர சித்தப்பிரமை பிடித்தது போலிருந்தாள் கல்பனா. இறுதிச் சடங்கில் அவளை ஆட்டி வைத்து வதைத்தது உறவுகள். என்னாடி 3 நாளா களிமண்ணாட்டம் உட்கார்ந்திருக்கா என்றாள் பக்கத்து வீட்டு கிழவி. கல் நெஞ்சக்காரி அழுவுறாளா பாரு, பித்து பிடிச்சிருச்சு போல. நான் அன்னைக்கே சொன்னேன், இந்த ராசி இல்லாதவளை கல்யாணம் பண்ண வேணாம்னு யாரும் கேட்கல, இப்போ பாருங்க என் மகனை பறி கொடுத்துட்டேன் என்றாள் லட்சுமணனின் அம்மா. அந்த குழந்தைய பார்த்து பத்தாதுன்னு அந்த நேரம் வாய வச்சுக்கிட்டு அப்பா அப்பான்னு ஆசையா கூப்பிடுன்னு பார்த்தா என் மகனை பரலோகத்துக்கு அனுப்பியிருச்சே இந்த பீடை என்று மிகவும் கேவலமாக திட்டினாள் லட்சுமணனின் அம்மா. துடிதுடித்துப் போனாள் கல்பனா. தாயாகவும் பெண்ணாகவும் இருந்து கொண்டு மற்றொருவரை, அதுவும் பச்சிளங்குழந்தையை காயப்படுத்த எப்படி முடிகிறது? மாமியாருக்கு விருப்பமில்லாமல் தான் அவர்கள் திருமணம் நடந்தது. அவளை தேள் போல கொட்டிக் கொண்டிருந்தாலும் பேத்தியிடம் ஆசையாகத்தான் இருந்தார் இந்த செய்தி வரும் வரை. இந்த பஞ்சத்துல அடிபட்டவ அப்படி என்னத்த மயக்குனாளோ? பாதகத்தி, கண்ணாலம் கட்டிக்கிட்டு என் புள்ளைக்கு வாழக்கூட கொடுத்து வைக்கலையே, 26 வயசு புள்ளைய வாரி கொடுத்துட்டு நிக்கிறேனே. ஏண்டி உனக்கு புள்ளைன்னா அவளுக்கு புருஷன் இல்ல, அதுவும் அறியாத புள்ள பாவம், அதை போட்டு ஏண்டி வார்த்தையால வதைக்கிற? ஒரு அப்பனா அந்த புள்ளைய பார்க்க பார்க்க மனசு பதறுது. பொண்ணோட மனசு பொண்ணுக்குத்தான் தெரியும்பாங்க, ஆனா இங்க எல்லாம் ராட்சச பொம்பளையா இருக்குங்க. அங்கிருந்த பெண்களை விரட்டினார். 3 வருட திருமண வாழ்க்கையில் கல்பனாவும் லட்சுமணனும் சேர்ந்து வாழ்ந்தது ஏறக்குறைய 1 வருடம் மட்டுமே. 20 வயதில் அந்த ஊர் எல்லையை கூட தாண்டியதில்லை அவள். வீடு, குடும்பம் இவை மட்டுமே உலகம் என வாழ்ந்தாகிவிட்டது.
இதெல்லாம் பொய்தானே மாமா, நீ சீக்கிரம் வந்துருவதானே? பாப்பா பாவம்ல, அதுக்காகவாச்சும் வந்துரு மாமா துக்கம் தாழாமல் பிதற்றினாள். அண்ணி, பெரிய மாமாவை சார்ந்து இருக்கிறவங்களுக்கு அரசாங்கத்திலேந்து பென்ஷன் பணம், அரசாங்க வேலை எல்லாம் கருணை அடிப்படையில தருவாங்க. அவரு மந்திரி ஐயாவை காப்பாத்தினதுக்கும் விருதும் பணமும் தருவாங்க. இது சட்டப்படி உங்களுக்கும் பாப்பாவுக்கும் தான் சேரணும். இவங்க ஏதோ திட்டம் போடுறாங்க, உஷாராருங்க என்று லட்சுமணனின் தம்பி மனைவி எச்சரித்தாள். 3 நாட்களுக்கு பிறகு லட்சுமணனின் தம்பி வைரவன் கல்பனாவிடம் காகிதங்களை நீட்டி, இதுல ஒரு கையெழுத்து வேணும் என்றான். என்ன இது தம்பி என்றாள் கல்பனா. காரணம் சொன்னா உனக்கு புரிஞ்சிருமா? சொன்னா சொன்னதைச் செய்யிட்டீ என்று கூந்தலை கொத்தாக பற்றி மாமியார் மிரட்ட திடுக்கிட்டாள் கல்பனா. அண்ணிய விடுமா, சும்மா திட்டிட்டு இருப்பே. ஒன்னும் இல்ல அண்ணி, அண்ணனுக்கு வாரிசு பாப்பாதான்னு ஒரு சர்டிபிகேட் கொடுக்கணும். கொடுத்தாதான் அவங்க கொடுக்கற இழப்பீடு பணம் பாப்பாவுக்கு வரும். இவ பேர்ல கணக்கு தொடங்கணும். இதுக்கெல்லாம் தான் இந்த கையெழுத்து. சரிங்க தம்பி. நீட்டிய காகிதங்களில் அவளது கோணல் கையெழுத்து பதிவானது. ஒரு நாள் திடீரென ஆவேசம் பொங்க உள்ளே வந்தாள் மாமியார். அடியே எந்திரி, வா வா, அந்த சனியனை தூக்கு. கல்பனாவின் கூந்தலை பற்றி இழுத்து வந்து வீட்டுக்கு வெளியே தள்ளினாள். நிலை தடுமாறினாலும் சமாளித்துக் கொண்டாள் கல்பனா. எல்லாரையும் காவு வாங்குற யமன் நீங்க ரெண்டு பேரும். நீங்க இருக்கிற இடம் விளங்காது, ஓடிரு. இடி விழுந்தது போலிருந்தது. எத்தனை மன்றாடியும் அவளை ஏற்கவில்லை. சரியான மானங்கெட்ட குடும்பம். கல்யாண சீதனமே இன்னும் பாக்கி வச்சிருக்கான் உன் அப்பன். இதுல உனக்கு என் வீட்டுல சொகுசு கேக்குதோ? காலை பிடித்துக்கொண்டு மன்றாடினாள் கல்பனா. மாமா, ஆஸ்பத்திரியிலிருந்து வந்ததும் போறேன் அத்தை. அரசாங்கத்துல காசு கொடுப்பாங்க, வந்தா முழுங்கலாமுன்னு யோசனையா? என் புள்ளைய முழுங்கியாச்சு, இந்த காசையும் முழுங்கணுமா? அத்தையின் விகார முகத்தைக் கண்டு பயந்து போனாள் அந்த பெண். இல்ல அத்த, காசெல்லாம் வேணாம். இங்க அவர் வாழ்ந்த இடத்திலேயே இருந்து என் மனசை தேத்திக்கிறேனே என்று பரிதாபமாக அழுது கொண்டே கேட்டாள். அவளது துணிகளையும் சிலைகளையும் மட்டும் மூட்டையாக கட்டி வீசினாள். யாரேனும் தலையிட்டால் வகுந்து விடுவேன் என ஊர் நடுவே நின்று மிரட்டினான் லட்சுமணனின் தம்பி வைரவன். ஊர் கூடி நின்று வேடிக்கை மட்டும் பார்த்தது. இடுப்பு குழந்தையோடு அழுது கொண்டே 2 தெருவில் இருக்கும் தன் தோழி வீட்டில் தஞ்சம் புகுந்தாள். மனுஷ ஜென்மங்களா நீங்கெல்லாம்? தூ தெரி. கூடியிருந்த மக்களை ஏசினார் பஞ்சாயத்து பிரசிடென்ட் குமார். ஒரு தியாகியோட பொஞ்சாதிக்கு நீங்கெல்லாம் தர்ற மரியாதை இதுதானா? ஈவு இரக்கம் இல்லாம இந்த பெண்ணையும் அவ குழந்தையையும் சித்திரவதை பண்ணியிருக்கிறாங்க. அவங்களுக்கு 2 நாள் அடைக்கலம் கொடுக்கணும்னு கூடவா தோணலே? லட்சுமண மாதிரி லட்சம் பட்டாளத்துக்காரங்க எல்லையில சுயநலம் இல்லாம குடும்பத்தை மறந்து நெஞ்சை நிமித்தி நிக்கிறதால தான் நாம திங்கவும் தூங்கவும் முடியுது. அதே ஆங்காரத்தோடு தங்கையின் பக்கம் திரும்பினார். மனுஷியா டீ நீ, உன் புருஷனுக்கு உடம்பு சரியில்லைன்னு நான் அவரை பெரிய ஆஸ்பத்திரிக்கு கூட்டிட்டு போன நேரத்துல அந்த புள்ளைய திட்டம் போட்டு விரட்டி இருக்க. இந்தா பாரு மங்கா, மாமாவோட மரியாதைக்காக அவர் தலை குனிய கூடாதுன்னு ஒரே காரணத்துக்காகத்தான் நான் போலீஸுக்கு போகலை.
நீங்க ரெண்டு பேரும் பேராசை பிடிச்சவங்கன்னு தெரியாம ஈஸ்வரிக்கும் வைரவனுக்கும் பரிசம் வேற போட்டுடேன். என்னன்னே சொல்ற? அதிர்ந்தாள் மங்கா. காசுக்கு ஆசைப்பட்டு லட்சுமனோட சம்சாரத்தை விரட்டி விட்ட நீ என் பெண்ணையும் அதே மாதிரி நடத்த மாட்டேன்னு என்ன நிச்சயம்? அண்ணே, அவ வேற. இது நம்ம ஈஸ்வரி ஷை, நீ பொம்பளதான. வைரவனுக்கும் தனக்கும் போடப்பட்ட பரிசத்தை உடைத்தான் லிங்கேஸ்வரன் மகள் ஈஸ்வரி ஊர் முன்னிலையில். சொந்த அண்ணனோட சாவுல ஆதாயம் தேடுற பிணந்தின்னி நீ, உன்னோட குடும்பம் நடத்த நான் ஓனா இல்ல. கல்பனாவின் விதவை பென்ஷன், அரசாங்க வேலை அனைத்தையும் மோசடி செய்து அபகரித்துக் கொண்டதாக போலீசில் புகார் கொடுத்தார் மாமனார் தங்கவேலு. கல்பனாவை ஏமாற்றிய குற்றத்துக்காக லட்சுமணனின் தம்பியையும் அவன் அம்மாவையும் காவல்துறையினர் கைது செய்தனர். கல்பனாவுக்கு சேர வேண்டிய விதவை பென்ஷனையும் அரசாங்க வேலை வாங்கித் தருவதாக அந்த ஊர் பிரசிடென்ட் கலெக்டரிடம் மனு கொடுத்தார்.